ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு தளபதியோட தமிழக வெற்றி கழகம் சார்பாக இஃப்தார் நோன்பு திறக்கும் விழா நடக்க போகிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்னன்னா, தளபதி இதுக்காக ஒரு நாள் நோன்பு இருக்கிறாராம். ஸோ இதை யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா நாளைக்கு ஜஸ்ட் இஸ்லாமியர் சகோதரர்களோட ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஜஸ்ட் கலந்து பாருன்னு தான் நினைச்சோம். ஏன்னா பொதுவாக அரசியல் கட்சி தலைவர்கள் அவ்வளோதான் பண்ணுவாங்க. பட் தளபதி ரொம்ப பிளைனா பேருக்குன்னு பண்ண வேணான்னு ஒரு நாள் ப்ராப்பரா இன்னைக்கு நோன்பு இருந்துட்டு தான் நாளைக்கு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாரு. ஸோ எதையும் ஜஸ்ட் மேலோட்டமா பண்ணாம இந்த அளவுக்கு இன்வால்வ்டா பண்ணாலே போதும். அண்ட் இந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ராயப்பேட்டை YMCA மைதானத்துல தான் நடக்குது. அதுக்கான ஏற்பாடுகளும் தீவிரமா போயிட்டு இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் அண்ட் ஆதவ் அர்ஜுனாவும் போயிட்டு அதை பார்வையிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்கு. அண்ட் நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு நிறைய முஸ்லீம் tvk நிர்வாகிகளுக்கு அழைப்பு போயிருக்கு. அண்ட் ஆல்ரெடி முஸ்லீம் லீக் கட்சி பார்த்தீங்கன்னா டிவிகேவோட பயங்கர இணக்கமாக தான் இருக்காங்க. ஸோ நாளைக்கு அந்த பாண்டிங் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். மதவாரியா பிரிச்சு சண்டை மூட்டி அரசியல் பண்றவங்களுக்கு இடையில தளபதி எல்லாரையும் ஒற்றுமையாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஒரு எண்ணங்களுக்கே எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஃபங்க்ஷன் எவ்வளோ சிறப்பாக நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.